பாண்டியன் அப்படிங்கிற இழிபிறவி ஒரு டவுசர் பாண்டியன் அவர் வந்து தீகா மேடையில் ஏறி பேசியிருக்காரு. அதுலயும் பாருங்களேன், ஜெயச பாண்டியன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா தீகா மேடையில் ஏறி அண்ணன் சீமானுக்கு எதிரான கருத்தரங்கத்துல கலந்துகிட்டு இந்த ஜெயச பாண்டியன் வந்து பேசியிருக்காரு. இதுல அண்ணன் வேல்முருகன் செய்யற அரசியல் இருக்குல்ல, அது மட்டமான ஒரு இழிவான அரசியல். கருணாநிதி அவர்களை தமிழர்னு சொன்னார் பாருங்க, அப்பே.
ஆனால் சீமான் கூடவே இருந்துக்கிட்டு ஆனால் கட்சியில் என்ன நடக்குதோ எல்லா தகவலையும் அந்த அதர் மனோஜ் போன்ற திராவிட கும்பலுக்கு வந்து விற்றுக்கிட்டு இருந்திருக்கான். காசுக்காக, பிழைப்புக்காக. இன்னும் அந்த ஈவாரிஸ்டில் அந்த பெரியார்கிட்ட வந்து சீமான் எதிர்த்து பேசுகிறா அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்து இருந்தவர் தான் இந்த ஜெய்ச பாண்டியன். அப்போ இன்றைக்கி வந்து அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறாரு. இது அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடி போட்டிருக்க காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. அந்த காணொலி நான் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பேசினது. இந்த அதரம் மனோஜ் அப்படிங்கிற கேடுகெட்ட கேவலமான ஈவேராவுடைய மகன் மேடையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு எச்ச பாண்டியன், துரோகி பாண்டியன் போய் வந்து பேசுகிறாப்புல. அதை தொடர்ந்து தான் நான் அந்த வீடியோவில் வந்து பேசியிருந்தேன். நான் வந்து வேல்முருகனை வந்து கடுமையாக வந்து சாடியிருந்தேன். நான் மட்டும் இல்லை, பல பேர் வந்து அண்ணன் வேல்முருகன் நோக்கி கடுமையான விமர்சனங்களை வந்து வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை வந்து ரொம்ப கொச்சையாக அந்த அதர மனோஜ் அப்படிங்கிற கேடு கெட்டவன் ஆபாசமாக அசிங்கமாக வந்து பேசுகிறான். அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. நம்ம எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த அதர மனோஜ் அப்படிங்கிறவனை ஏற்று பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் தென்ன விஷ்ணுவெல்லாம் வந்து சவாலே விட்டார். இன்னும் நிறைய பேர் எல்லாமே பேசுகிறாங்க. நான் கூட வந்து அந்த போன காணொலியில் வந்து பேசியிருப்பேன். அப்போது அந்த அதன மனோஜுங்கிற ஒரு ஆபாசவாதி, ஆபாசத்தோட உச்சம், ஒரு பொறுக்கி, ஒரு ஒரு கேவலமானவன். அப்போ அவன் வந்து அண்ணன் சீமான் அவர்களை அந்த மாதிரி வந்து பேசுகிறான். அப்படி அவன் பேசுகிறாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அண்ணன் வேல்முருகன் கட்சி அந்த டேக்லைனை போட்டுக்கிட்டே ஜெயசபாண்டியன் அங்கே போய் பேசுகிறான்னா, அது வேல்முருகன் தான் என்னை வந்து பேச சொல்லி அனுப்பிச்சி விட்டார் அப்படிங்கிறான்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு சொல்லி பாருங்கள். அப்போ நம்ம கூட கேட்டிருந்தா, நீங்கள் சீமான் அவர்களை வந்து ரத்த ரத்தன்னு சொல்கிறீங்க, சீமானுடைய அம்மா வந்து அப்போ உங்களுக்கு அம்மா தானே, அப்போ உங்கள் அம்மா ஒருத்தன் வந்து இவ்வளோ ஆபாசமாக பேசுகிறான், ஒட்டுமொத்த தமிழர்களுமே ஒருத்தன் ஆபாசமாக பேசுகிறான், இழிவாக பேசுகிறான், பழிச்சு பேசுகிறான். அப்போ அப்படியாப்பட்டவனை அப்படியாப்பட்ட மேடையில் வந்து உன் கட்சியை சேர்ந்த ஒருத்தன் மேடையில் ஏறி பேசுகிறான், அப்போ நீங்கள் எல்லாம் வந்து என்னங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே அண்ணன் வேல்முருகனுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்தோம். நம்ம தென்ன விஷ்ணு, நான் வந்து அந்த காணொலியில் பேசியிருந்தேன். நம்ம கமெண்டில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இன்னும் ட்விட்டர் போன்ற தளங்களில் ஆனால் சீமான் அவர்களை வந்து ஒருத்தன் ஆபாசமாக பேசுகிறான், நீங்கள் வந்து என்னங்க கட்சியில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம போட்ட போட்டிருக்குல்ல, அந்த போடல தான் அண்ணன் வேல்முருகன் இந்த முடிவை எடுத்திருக்காரு, அடித்து துரத்திருக்காரு அப்படிங்கிறதான் ஒரு தகவல். இதை நம்ம வந்து சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவே நான் வந்து போடுறேன். ஏன்னா போன பதிவுகளில் நான் வந்து சொல்ல முடியல, அண்ணன் வேல்முருகன் வந்து அடித்து துரத்திட்டார் அப்படின்னு சொல்லி அதில் பேசியிருந்தேன். நடந்தது என்னன்னு தானே நம்ம பேச முடியும். நம்மளுக்கு வந்து சோர்ஸ் இருக்காங்க, கட்சியில் முக்கிய பொறுப்பாளர் இருக்காங்க, இவன் எப்படி வெளியேற்றப்பட்டான் அப்படிங்கிறத நம்ம வந்து அதான் சொல்லணும். ஏன்னா வேல்முருகன் தான் அடித்து துரத்தியிருக்காரு. அது காரணமாக அண்ணன் சீமான் அவர்களை இவன் ஆபாசமாக பேசினதாங்கிறத அதான் உண்மை, அதான் நம்ம வந்து சொல்ல முடியும். அதில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி போர்வையில் ரெண்டு மூணு பேர் கமாண்ட் போடுவான். அதில் வந்து வேல்முருகனை புகழ்கிற, அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து மைண்டை மாற்றி விட்டு நம்ம வந்து வேல்முருகனை எதிர்க்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே நம்மளுக்கு கிடையாது. அவர் வந்து கருணாநிதி அவர்களை வந்து சொல்லுவார், அப்போது க தமிழர் அப்படின்னு சொல்லி அந்த விமர்சனம் வைக்கலாம். அது வந்து கருத்தியல் ரீதியாக விமர்சனம் வேறு. ஆனால் சம்பந்தம் இல்லாமல் வந்து விமர்சனம் வைக்கணும், வேல்முருகனை திட்டணும், வேல்முருகனை வைக்கணும் அப்படிங்கிற வேலை நம்மளுக்கு கிடையாது. அந்த ஒரு நாகரிகம் நம்மளுக்கு இருக்குது. அவர் ஒரு தமிழர் தான், அவர் ஆரம்பத்திலிருந்தே வந்து தமிழ் தேசியத்துக்கு பாடுபட்டிருக்காரு அப்படிங்கிற விதத்தில் ஆனால் சீமானவரோட அப்படி பழக்கம். அந்த சீமானவர் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படத்தில் இவர் நடிச்சிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ரத்தம் அப்படின்னு நம்ம வந்து இது பண்ணி தான் அந்த ஜெய்ச பாண்டியனை அடித்து துரத்த வச்சோம். நம்ம தான் அடித்து துரத்த வச்சோம். உங்கள் கட்சியில் இருந்த அப்படின்னா உங்களுடைய மான மரியாதை போகும். அப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் உங்களை வந்து நான் பேசியிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இவனை அடித்து தான் துரத்திருக்காங்க. இந்த வே இந்த வேல்முருகன் கட்சி வேல்முருகன் அண்ணன் வந்து இந்த ஜெயச பாண்டியனுங்க டவுசர் பாண்டியனை அடித்து தான் துரத்திருக்காங்க. ரெண்டாவது இந்த துரோகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது ஜெயச பாண்டியன் ரத்தத்திலே ஊறுனது அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நான் கூட ஜெயச பாண்டியன்ட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். எப்போன்னா அண்ணன் சீமான் அவர்களை வந்து கொஞ்சம் விமர்சனம் பண்ண ஆரம்பித்த அந்த அந்த ஒரு வருஷமாக விமர்சனம் பண்ணிருக்காப்புல, அது இடையில வந்து ஒரு தடவை அந்த தெரியும் இல்லையா, அந்த பல பேர் வந்து நம்மளுக்கு தொடர்பு கொண்டாங்க, நீ வந்து வேறு கட்சிக்கு பேசு, அதிமுக பேர் உள்ள இதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஜெயச பாண்டியன் என்கிட்ட பேசினாப்புல ரெண்டு மூணு தடவை. ஆனால் அப்போ கூட வந்து என்னடா இருந்தாலும் வந்து இப்படி நம்மள்ட்ட நல்லா தானே பேசுகிறான், ஆனால் சீமான் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஈவேரா மகன் அந்த மேடையில் ஏறினப்ப உச்சக்கட்டமாக நம்ம வந்து போய் நம்ம தான் வந்து விமர்சனம் பண்ணோம். ஏன்னா அண்ணன் சீமானவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து அந்த சாட்டை அண்ணனை வந்து அதை லிங்க் பண்ணி எப்பட்றா மனசு வருது, எப்படி தான் அந்த ஜெய்ச பாண்டியனுக்கு மனசு வருதுன்னே தெரிலங்க. ஆனால் சீமானோட வீடியோ வந்து சாட்டை துரைமுருகன் இருக்கா, இவர் பார்த்தானா பார்த்தீங்கன்னா, அதனால தான் சாட்டை துரைமுருகன் கட்சி விட்டு வெளியேற்றாமல் சீமான் வச்சிருக்கான்னு சொல்லி எப்படி தான் பேச அந்த ஜெய்ச பாண்டியனுக்கு மனசு வருது. அதுக்கு அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், இந்த தமிழை தான் வந்து பாருங்கள். அது எப்படிடா மனசு வருது? அதான் நான் அந்த வீடியோவில் கேட்டேன். சீமானோட மனைவி கைல்வெளியா வந்து நீ சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருப்ப, அந்த அண்ணிட்ட நீ சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருப்ப, சாப்பிட்டு இல்லை ஒரு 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 நேரம் சாப்பாடு போட்டால் ஒரு நாய் கூட நன்றி உள்ளவன். இருபத்தெட்டு வருஷம் அண்ணன் சீமான் கூட இருந்து போய் உக்காந்துக்கிட்டு கொச்சையை அவ்வளோ ஆபாசமாக பேசுகிறாப்புல. சீமானோட வந்து காசு வாங்கிட்டாரு, கீஸ் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சா அது வேற. இப்போ புரோக்கர் சங்கர் விமர்சனம் வைக்கிறான்னா அது வேற. சீமான் வந்து மூணு மூணை போட்டி தான் அப்படிங்கிறான்னா அது அரசியல் ரீதியாக நம்ம எதிர்கொள்வோம். ஆனால் இது இருக்குல்ல, இது ரொம்பவே அருவருப்பு, அநாகரிகம். அநாகரிகத்தோட உச்சத்தெல்லாம் உச்சமாக சொன்னோம் அப்படின்னா துரோகங்க. துரோகம், துரோகத்தோட மொத்த உருவம் யாருன்னா அது வந்து இந்த ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற ஒற்றை நபர் தான். இருபத்தெட்டு வருஷம் சீமானை கூட இருந்திருக்காருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. இது வந்தாலும் எப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு தூயமாக உண்மையான ஒரு பெரியாரிஸ்ட்டு, பெரியார் தான் இவருக்கு எல்லாமே.
இப்போ எதுக்கு வந்து அந்த மேடையில் ஏறி பேசுகிறாருன்னா, தீகா கும்பல் மேடையில் ஏறி பேசுகிறாருன்னா பெரியாரிஸ்ட் இவர், அந்த பாசம் இவருக்கு இருக்குது. ஏன்னா பெத்த நாயக்கம்பாளையங்காரர் இல்லையா, அந்த நாயக்கன் ஊரில் தானே அவர் பிறந்திருக்காரு. இவர் நாயக்கன் நான் சொல்லலை, இவர் தெலுங்குன்னு சொல்ல அது தெரில. ஆனால் இவர் பிறந்த ஊர் வந்து பெத்த நாயக்கம்பாளையமா. அப்போ அந்த நாயக்கர் பாசம் இவருக்கு வந்து இருக்கும்ல. யார் அவரும் நாயக்கர், இவர் ராமசாமி நாயக்கர், இவர் பிறந்த ஊரும் நாயக்கர் அப்படிங்கிறனால அந்த நாயக்கர் பாசத்தில் ஆரம்பிச்சிருந்து அன்னைக்கு சீமான் கூட இருந்தால் கூட இவர் வந்து ஒரு பெரியாரிஸ்டாகவே வலம் வந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியார் அப்படிங்கிற ஒரு போலி பின்பத்தை வந்து தமிழருக்கு பெரியார் வந்து எதிராத எதிரானவர், எங்களுக்கு வந்து ஆயிரத்தெட்டு பெரியார் இருக்கிறாங்க, தமிழினத்துக்காக உழைச்ச எல்லாருமே எங்களுக்கு பெரியார் தான், இவர் ஏதோ உழைச்சி தான் எங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு, இவர் தான் பெண் உரிமை பேசினார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது கட்டமைக்கிறது ஏற்றுக்க முடியாதுன்னு பேசினாரோ அப்போ தான் இவர் கட்சியை விட்டு வெளியே போகிறார். அப்போ தான் துரோக சிந்தனை. இப்போது நம்ம கூட வந்து நான் கூட வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் அக்கா பாத்திமா பர்கானாவுக்கும் அண்ணன் சீமான் சீட்டு கொடுக்கல. பத்தொம்போது இருபத்தி நாலு தெரில, இருபத்தி நாலு தான் நினைக்கிறேன். ஏன் சீட்டு கொடுக்கல அப்படிங்கக்குள்ள தான் சீட்டை வந்து இது பண்ணிட்டாங்க. அதை முதல்ல செய்தியை சொன்னது யார் தெரியுமா? அந்த அதர்ம மனோஜ் தான். உங்களுக்கு எல்லாத்தையும் லிங்க் பண்ணி பாருங்கள். இந்த அதர்ம மனோஜ் அப்படிங்கிறவன் அண்ணன் அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியும் அந்த கட்டடம் நம்ம இவர்கிட்ட இவர் பேரில் சீமான பேரில் இல்லை, இன்னொரு பேரில் தான் இருக்குது, அது தெரியும்னு வைங்களேன். அப்போ அதெல்லாம் வந்து சொல்கிறான் அதர்ம மனோஜ். எப்படி சொல்கிறான்? ஆனால் அந்த கட்சி கட்ட அலுவலக கட்டடம் வந்து சீமான பேரில் இல்லை, இன்னொருத்தர் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி அவன் சொல்கிறான்? அந்த தகவலாம் எப்படி போகுதுன்னா இந்த ஜெய்ச பாண்டியன் தான் உள்ளடி வேலை. ஆனால் சீமான் கூடவே இருந்துக்கிட்டு ஆனால் கட்சியில் என்ன நடக்குதோ எல்லா தகவலையும் அந்த அதர் மனோஜ் போன்ற திராவிட கும்பலுக்கு வந்து வித்துக்கிட்டு இருந்திருக்கான். காசுக்காக, பிழைப்புக்காக. இன்னும் அந்த ஈவாரிஸ்டில் அந்த பெரியார்கிட்ட வந்து சீமான் எதிர்த்து பேசுகிறா அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்து இருந்தவர் தான் இந்த ஜெய்ச பாண்டியன். அப்போ இன்றைக்கி வந்து அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த துரோகியை பாருங்கள், விஜய் வந்து சேர்த்துருக்காரு கட்சியில். ஏ விஜய் உனக்கெல்லாம் வந்து இப்போ வேறு ஆளே இல்லையா அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து விஜயை போய் இவர் பார்த்தாராம், என்ன ஜெய்சா அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாசமாக கூப்பிட்டாராம். இவர் வந்து பொண்ணு பெருசாக எடுத்துக்கல, நீங்கள் கட்சி தலைவருங்க, அதனால் அப்படி நான் வந்து இருந்தேன். ஏன்னா விஜயோட ஒரு ஜில்லா அந்த மாதிரி படங்கள்லாம் ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காராம், அதனால வந்து ரெண்டு பேரும் பாசமாக இது பண்ணா இருக்குது இருக்குது. நடிகர் விஜய் நீங்கள் வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணுறீங்க. இந்த ஜெய்ச பாண்டியனை சேர்த்தனால சேர்த்து தான் உங்களுக்கு வந்து என்ன விழுவும். எப்படி அண்ணன் வேல்முருகனை இதுக்கு மேலே நாங்கள் பேச போகிறதில்ல, நான் அந்த காணொலியில் ஓப்பனாகவே சொல்கிறேன். அவர் மற்ற அரசியல் ரீதியாக விமர்சனம் வச்சா ஏதாவது ஒரு சொன்னால் நம்ம வந்து சொல்லுவோம், எப்படி திரும்ப வந்து கேட்குறோமோ அது மாதிரி கேட்போம். வந்து மற்றபடி விமர்சனங்கிறது அவரை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போகிறதில்ல. ஆனால் விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் அவர் தான் முழு நேரமாக நம்ம வேலை, அவரை பொழக்கிறதா நம்ம வேலை. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் எவன் எவன் இருக்கானோ எவன் எவன் வந்து இது பண்ணுறானோ அவனை பூரா சேர்த்துக்கிறது, சேர்த்துக்கிட்டு ஒரு வேலை வந்து இவர் பார்க்குறாரு. அப்போ விஜய் இதுக்கு மேலே புழக்கப்படுவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.